யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் பலமுறை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்வதற்கு மிக குறைவாகவே செலவு தேவைப்படுகிறது. ஆனால் அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்கு தான் செலவு அதிகம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது வாழ்க்கை அல்ல, இல்லாத பொழுதும் புன்னகை செய்திருப்பதுதான் வாழ்க்கை. இல்லை என்பதற்கு ஒருவனுக்கு நீ மரியாதை கொடுக்காமல் இருக்காதே. மாற்றங்கள் இல்லாமல் முன்னேற்றம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையுமே மாற்ற முடியாது. கோபத்தில் மௌனமாயிருக்கும் யாருமே தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. துணியாதவரை வாழ்க்கை மட்டுமல்ல, சில கல் கூட பயம் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. இது நிரந்தரம் இல்லாத உலகம்தான். ஆனால் சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றியே உனக்கு அடிமையாகும். பணிவுக்கு நீ அடிமை என்றால் உனக்கு புகழே அடிமையாகும். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது. அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதுதான் மனிதனின் இயல்பு. பிறரின் கருத்துக்களுக்கு கவனம் செலுத்தி உங்களது வெற்றி பாதையை இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான விதியை கூட மதி இருந்தால் வெல்ல முடியும். ஆனால் அதற்கு நாம் எதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நீ நிமிர்ந்து நிற்கும்படி வாழ வேண்டும். ஆனால் உன்னை புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாய் பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் கொண்ட மனிதர்களுக்கு உரியதுதான் மறந்து விடாதீர்கள். கண்ணீரை துடைக்கும் கரங்களை விட அதை புன்னகையில் எவ்வாறு மறைக்கலாம் என்று கற்றுக் கொடுக்கும் உறவுகள் வரம். சிலர் உங்களை சர்வ சாதாரணமாக உதாசீனம் செய்வதற்கு காரணம் நீங்கள் மிகவும் பிரகாசிக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு நானாக மாறும், வெற்றியும் கிடைக்கும். பேசிக்கொண்டே இருப்பதினால் நமது பலவீனமும், மௌனமாக இருப்பதினால் மற்றவர்களின் பலவீனமும் நமக்கு தெரியும். எப்பொழுதும் சிறந்தது மௌனம்தான். பாதை எப்படி இருக்கிறது என்று பார்க்காதீர்கள், போகும் பாதை சரியா என்று மட்டும் பாருங்கள். செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடலாம். 100 நண்பர்களை தேடுவதை விட 100 ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு நண்பனை மட்டும் தேடு. உன்னை உச்சக்கட்டத்தில் வைக்கும் அந்த நட்பு.
குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் சரி, ஓடினாலும் சரி, பயனே இல்லை. ஒருபோதும் எதையும் அவமானமாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தில் நியாயம் மட்டும்தான். நீ தேவை உள்ளவரைதான் தேடப்படுவாய். உன்னுடைய தேவை முடிந்த பின்பு தூக்கி எறியப்படுவாய். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றன. இதுதான் இன்றைய உலகம். பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்து விடாது. நிம்மதியை கொடுக்கும் சக்தி மனம் ஒன்றுக்கு உண்டு. அதுவும் உன்னுடைய மனதினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பையும் மரியாதையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் தான் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பவன் ஆகின்றான். இருளை வெறுக்காமல் நேசிக்க பழகினால் மட்டும்தான் விடியல் கண்களுக்கு தெரியும். தோல்வியை நேசிக்க தெரிந்தால்தான் வெற்றியை உணர முடியும். உண்மையான உழைப்பை நேசிக்க தெரிந்தால்தான் உயர்வு வரும். உன்னையே நீ நேசிக்க தவறினால் உலகமே உனக்கு புரியாமல் போய்விடும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமையை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்தவும் முடியாது. உன் உரிமையை இழந்து அடிமையாய் இருக்கின்றாய் என்றால் அதற்கான முழு பொறுப்பும் ஏற்க வேண்டியது நீ மட்டும்தான். கோபம் வரும்பொழுது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும்பொழுது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்பொழுது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்பொழுது மனதை மூடிக்கொள். மற்ற அனைத்து குணங்களையும் விட மிகவும் முக்கியமானது துணிவு. ஏனென்றால் துணிவு இல்லாமல் மற்ற எந்த குணங்களையும் தொடர்ந்து பின்பற்ற இயலாது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்த அதை தன்னை சுற்றி இருக்கும் இருளை கண்டு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை என்று உணர்ந்த மனம் எப்பொழுதுமே தோல்விக்கு அஞ்சாது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுடையவன் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நடத்தைகளால் தேர்ந்தெடு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் மற்றொன்று பின்னால் இருக்கும். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கௌரவப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிமிடம் நிலைமை மாறும் என்று. நீ இழந்த அனைத்தையும் ஒரு நாள் உன் காலடி தேடி வந்து நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சப்படாமல் கை நீட்டி கேட்பவனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்களை அதிகமாக இருக்கும். பிறந்துவிட்டோம் என்று வாழாதீர்கள். இனி ஒரு முறையும் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்கள். உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைத்து உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. குறையில்லாதவன் மனிதன் இல்லை. அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அனுபவத்தினால் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை வெற்றி படுத்திக் கொள்பவன் அறிவாளி. எடுத்த செயலை முடிக்காமல் கைவிடும் போது வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கின்றோம் என்று பலருக்கு தெரிவதே இல்லை. அதனால் தான் தோல்வியை தழுவுகின்றன. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோல நீங்கள் அனுமதிக்காதவரை உங்களை சுற்றி வரும் எந்த வார்த்தைகளாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒருவருடன் நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட, அவர் என்ன அர்த்தத்தில் பேசுகிறார்கள் என்பதை விட, அவர்கள் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நாம் இப்பொழுது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி நம்மை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் நம்மிடமே இருக்கிறது. உங்கள் மீது வெளிச்சம் விழ விழ உங்கள் நிழலும் அதிக கருப்பாய்த்தான் தோன்றும். விமர்சனங்களும் அது போலத்தான். உண்மை எப்பொழுதுமே சுடாது, ஆனால் வெளிப்படும் தப்பு சுட்டுவிடும். நீங்கள் உங்களைப் போல இருங்கள். மற்றவர்களைப் போல இருக்க மற்றவர்கள் இருக்கின்றார்கள். பொருட்களை பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசுவதைப் போல மனிதர்களை தூக்கி வீசாதீர்கள். மனிதர்களுக்கு மனதுடன் கூடிய உயிரும் இருக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி பெற 3 வழிகள். 1, பிறரை காட்டிலும் அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். 2, பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். 3, பிறரை காட்டிலும் குறைவாக எதிர்பாருங்கள். எவ்வளவு பெரிய சவாலாக இருந்தாலும் தைரியமாக நேருக்கு நேர் எதிர்கொண்டு ஜெயித்து காட்டுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதி அவசியம். தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல். உன்னை உயர்த்தும் 7 அதிசயம். 1, பதவியிலும் பணிவு. 2, துன்பத்திலும் துணிவு. 3, கோபத்திலும் பொறுமை. 4, செல்வத்திலும் எளிமை. 5, ஏழ்மையிலும் நேர்மை. 6, தோல்வியிலும் விடாமுயற்சி. 7, வறுமையிலும் உதவி செய்யும் மனம். 1000 காயங்கள், 1000 வழிகள், 1000 கஷ்டங்கள், 1000 அவமானங்கள், 1000 ஆசைகள், 1000 கனவுகள் அனைத்து இருந்தும் சிரிக்கின்றேன் தன்னம்பிக்கையோடு.
அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தம் அடையாதே. உனக்காக எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கும், கவலைப்படாதே. முதல் முறை கஷ்டம் வரும்போதுதான் அழத் தோன்றுகிறது. அதுவே சில முறை தொடும்போது விரக்தியும் வெறுப்பும் வருகிறது. ஆனால் கஷ்டங்கள் மட்டுமே வாழ்க்கை ஆகும்போது கடைசியில் சிரிப்புதான் வருகிறது. நமது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான், நமக்கு தான் அது வலியும் வேதனையும். அதை உணர்ந்து ஆறுதலை அடுத்தவரிடம் தேடாதே. நமக்கு நாமே ஆறுதல் அளிக்கும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது மனமுடைந்து சிதறி விடுகின்றது. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும், எதுவும் மாறி போகும் என்ற நிதர்சனத்திலும், எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்திலும், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடப்போம் ஒவ்வொரு நாளும். எந்த மரமும் விதைத்தவுடன் வளர்ந்து விடாது. உன் வேகிற துளைகளை ஊற்றிக்கொண்டே இரு, வெளிவரும் வெற்றியாக. நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே. நீ விரும்புவதை உலகமே எதிர்த்தாலும் செய்து முடி. தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். தோற்று போன ஒவ்வொருவருக்கும் ஒரு கதை உண்டு. ஆனால் இங்கு வெற்றி பெற்றவரின் கதை மட்டுமே பேசப்படுகிறது. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. எண்ணம் போல் வாழ்க்கை. உன்னை வீழ்த்த வரும் எதிர்மறை எல்லாம் நேர்மறையாகி போகும். நீ வென்று விட்டால் தளராதே, மனம் தளராதே. வளர்ச்சி இல்லையே வீழ்ச்சி இல்லை. அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கை அனைத்தையும் வாய்ப்பாக காட்டும். வாழ்க்கை ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல்லுங்கள். துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே செல்லுங்கள். வாடினால் வருத்தம், நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். ஓடுங்கள் நதியாக வழிந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை. எல்லா பயணங்களும் நாம் நினைத்தது போல் இடத்தில் முடிவது இல்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் நம் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுத்தருகிறது.
நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கிறது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் நடத்தை முடிவு செய்கிறது. உன்னை குறை கூறும் பலருக்கு நீ நல்லவன் என்று நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாக இரு, அது போதும். எதற்கும் அஞ்சாதே, எதையும் வெறுக்காதே, யாரையும் ஒதுக்காதே. உன் பணியை ஊக்கத்துடன் செய், வெற்றி உனக்கே. தட்டிப்பார், முட்டிப்பார், மோதிப்பார், முயன்றுப்பார். திறக்கவில்லை என்றால் உடைத்துவிடு. தடைகளை கட்டி இழுத்துவிடு வெற்றியை. உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைக்கணம் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு, தன்னம்பிக்கை வரும். வானில் தோன்றும் போது வானம் அழகாக, நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகிறது. உன்னுடன் கனவு ஆசை இருக்கிறது என்றால் அதற்கேற்ற திறமை உன்னிடம் உள்ளது என்றுதான் அர்த்தம். பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவது இல்லை. உன் வாழ்க்கை உன் கையில். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. அலைகளில் கால்களை நனைக்கும் சுகம் கப்பலில் கிடைப்பது இல்லை. பெரிய சந்தோஷங்களுக்காக காத்திருக்க வேண்டாம். சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் வாழ்க்கையை அனுபவிக்க. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளினாலும் அப்பொழுது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டுமே வெற்றி அடைகின்றான். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அது ஒன்றுக்கு மட்டுமே உண்டு. எனக்கு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட மிகச்சிறந்த குணமும் இல்லை. காரணம் இல்லாமல் உங்களை விட்டு விலகிச் சென்றவரிடம் சென்று காரணம் கேட்பது நமக்கு நாமே அவமானத்தை தேடிக்கொள்வதற்கு நிகரானது. விமர்சனங்களை விளாச மனிதன் இல்லை, எதிர்ப்புகளை எதிர்கொள்ளாத மனிதன் இல்லை. இவைகளை எப்படி எதிர்கொண்டு எப்படி கடந்து வென்றோம் என்பதில்தான் இருக்கிறது நம் தனித்துவம். தனியாக வாழ எப்பொழுதும் தயாராக இருங்கள். சிலர் திடீரென்று மாறுவார்கள். இன்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியம்தான், நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமில்லை. இதுதான் உண்மையான வாழ்க்கை.
உன்னை அதிகம் விமர்சிப்பவனே உன்னை கண்டு அதிகம் பயப்படுகின்றான். அடுத்தவர்களின் விமர்சனம் காக்கை சட்டையில் இட்ட எச்சம் போன்றது. சட்டையை மாற்றாமல் சங்கடமும் படாமல் கழுவி துடைத்து விட வேண்டும். என்னையும் என் வாழ்க்கையும் என் கொள்கையும் என் குணத்தையும் விமர்சிப்பது எளிதுதான். ஆனால் நான் பயணித்த அதே பாதையில் நீங்கள் பயணிக்காதவரை.
நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை நீங்களே வருத்திக் கொள்வதில் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்து விடாது. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சும். சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம். மனிதர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார். அவர்கள் சரியென்றோ தவறென்றோ என மனதில் யாரையும் எண்ணிக்கொள்ளாதே. யாரும் பகையில்லை, யாரும் உறவில்லை. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனவே உங்களை அதிக மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். கவலை கொள்ளாதீர்கள். வாழ்வில் ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நாம் எதிர்பார்ப்பே தவறென்று புரியும். பெற்றது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அங்கே கற்பது வாழ்க்கை பாடம். சிந்தித்து செயல்படுங்கள். காத்திருக்க கற்றுக்கொள். ஒன்று வேண்டும் என்றாலும் ஒன்று வேண்டாம் என்றாலும் காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பொறுமை அனைத்தையும் மாற்றும். காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். சிந்தித்து செயல்படு. யார் வேண்டுமானாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குளத்தை தெளிவு வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படிதான். கலங்கிய மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் கொண்டாட்டமாக இருப்பது என்பது நீங்கள் கற்க வேண்டிய முதல் பாடம். அந்த பாடத்தை வெளியில் தேடினால் கற்க முடியாது. உனக்குள்ளேயே தேடினால் கற்றுக்கொள்ளலாம். சிந்தித்து செயலாற்றுங்கள். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த உலகில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதை குலைக்காதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது உனது கடமையாகும். சிந்தித்து செயல்படுங்கள். எல்லாவற்றிற்கும் ஆசைப்படும் தகுதி உனக்கு உண்டு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்திற்கும் உன்னை வந்தடையும் தகுதி இல்லை. தகுதி உள்ளது மட்டுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். ஆகையால் போனதை எண்ணி வருந்தாதே. நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் இறைவன் செயல். நடக்கப் போவதும் அவன் அருளால் தான். ஏன் வீணாக குழப்பம்? நடந்ததை பற்றி வருத்தமும் வேண்டாம், நடக்க போவதை பற்றி கவலையும் வேண்டாம். செல்லும் வழியிலே செல்லுங்கள். மாற்றங்கள் கொடுக்கும் நிராகரிப்பை கண்டு மனக்கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரித்தை தான் படுவான். ஏனெனில் அவனுடைய வலிமை அவனுக்கு உணர்த்துவதற்காக. கவலைப்படாதே. வாழ்க்கையில் விட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். உனக்காக யாரும் இல்லை என நினைத்து வருந்துவதை விட அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என நினைத்து கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளையும் திறக்க முடியும். உங்களின் எண்ணமும் பேச்சும் செயலும் ஒரே மாதிரியாக இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உள்ளதாகவே இருக்கும்.
இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவை அறிந்து அது தரப்படும். தரப்படவிட்டாலும் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உனக்காக யாரும் இல்லை என்று நினைத்து வருந்துவதை விட அவர்கள் உனக்கானவர்கள் அல்ல என நினைத்து கடந்து செல். உன் பாதையில் உனக்கானவர்கள் காத்திருக்கிறார்கள். யாரை நீ நேசிக்கிறாயோ, யாருக்கு நீ உதவுகிறாயோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பதுதான் கர்மா. உனக்கு கொடுக்கும் முதல் தண்டனை யாரை நீ நேசிக்கிறாயோ அவர்கள்தான் உன் முதல் எதிரியாக ஆவார்கள். யாரை நீ நம்புகிறாயோ அவர்கள்தான் உன் முதல் துரோகி ஆவார்கள். உண்மையான அன்பு எளிமையானது. எளிதில் கிடைத்ததால் அதை எவரும் மதிப்பது இல்லை. மனம் தெளிவும் போது அந்த அன்பு நீங்கள் தேடும் இடத்தில் இருப்பது இல்லை. சிந்தித்து செயல்படு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம். மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார்.
உன் துன்பத்திற்கு உண்டான ஆறுதல் நீயும் இறைவனும் மட்டும்தான். சகல மனிதர்களிடத்தில் எதிர்பார்த்தால் உன் முகத்துக்கு முன்னாடி ஆறுதலும் உன் முதுகுக்கு பின்னாடி கேலியும் கிண்டலும் தான் நிறைந்திருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகின்றான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நீ செய்யும் நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. காலமும் நேரமும் வரும்போது அதை உனக்கே திருப்பி கொடுத்துவிடும் என்பதை நினைவில் கொள். சிந்தித்து செயல்படுங்கள். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனவே உங்களை அதிக மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். கவலை கொள்ளாதீர்கள். தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்று அவசியமில்லை. எந்த இடத்தில் அவர்களையும் நாம் வைத்துவிட வேண்டும் என்று உறவுகள் முக்கியம்தான். அதைவிட சுயமரியாதை மிக முக்கியமாகும். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். சிந்தித்து செயலாற்றுங்கள். மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்பை கண்டு மனம் கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரிப்பைத்தான் நிராகரிக்கப்படுவான். ஏனெனால் அவனுடைய வலிமையை அவனுக்கு உணர்த்துவதற்காக. கவலைப்படாதே. உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் அதை யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதை ஏற்கும் மனநிலையை வளர்த்துக்கொள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேறி செல்லும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம். ஒன்று முன்னால் சென்றால் மற்றொன்று பின்னால் செல்லும். முன்னால் இருக்கும் கால்கள் கர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால்கள் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்குத்தான் தெரியும் நிமிடத்தின் நிலை மாறும் என்று. பூக்கள் நாம் யார் கழுத்துக்கு மாலையாக போகின்றோம் என்று யோசித்து பூப்பது இல்லை, பூப்பது அதன் வேலை. அதுபோல உன் வேலையை நீ செய், அதன் பலன் உன் கையில் தானாகவே வந்து சேரும். கவலைப்படாதே. என்னடா வாழ்க்கை என்று எப்போதெல்லாம் தோன்றுகிறதோ அப்போது ஒன்றை நினைவில் கொள். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் கடந்து போகும். சிந்தித்து செயலாற்றுங்கள். எது நிலையானது? இந்த உலகில் இறைவனை தவிர்த்து எது உன்னிடம் நிலையாக இருக்கும் என்று நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். வாழ்வில் ஒரு சிலரை நிராகரிக்க கற்றுக்கொள், நிம்மதியும் நிறைவும் நிலைக்கும். எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்ட பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகு உன்னோடு யார் இருக்கின்றார்களோ அவர்களே உனக்கானவர்கள். தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்கு நீ எதை சிந்தித்தோம் பலன் இல்லை. சிலவற்றிற்காக காத்திருப்பதை விட கடந்து செல்வது உனக்கு நல்லதாக அமையும். எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே. வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது. உன்னை புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வழி. உன்னை புரியாதவர்கள் உன்னை பிரிந்து சென்றால் அது உன் வாழ்விற்கான வழி. ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்கள் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். அடுத்தவர்களோடு உன்னை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நிகர் நீ மட்டுமே. அதிகமான உறவுகள் தங்களுடைய பொது நலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள். சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும். அதனால தான் இழந்த பின்பு தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை. ஒருவரை விரும்பினால் மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், அது போதும். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நெருக்கடி வரும்போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள், யார் கூட நின்று காலை வாருகிறார்கள், யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று.
எங்கு நீங்கள் ஒதுக்கப்படுகிறீர்களோ, அவமானம் செய்யப்படுகிறீர்களோ, அங்கு நீங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. அனைத்து உறவுகளுக்கு பின்னாலும் ஒரு சுயநலம் இருக்கிறது. சுயநலங்கள் இல்லாத உறவு இல்லை. இது ஒரு மிகவும் கசப்பான உண்மை. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தும் கலங்காதீர். எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். சிலரிடம் பேசி பயனில்லை எனும் போது மௌனம் சிறந்தது. பேசுவதிலேயே எந்த அர்த்தமும் இல்லை எனும் பொழுது பிரிவு மேலானது. நல்லவர்களிடம் இருக்கும் ஒரு தவறுக்காக அவர்களை விட்டு விடாதீர்கள். கெட்டவர்களிடம் இருக்கும் ஒரு நற்செயலுக்காக அவர்களிடம் நெருங்காதீர்கள். இரண்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். சில உறவுகளில் இருந்தும் சூழலில் இருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும், பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றி இருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுபவர்கள். அவர்களை பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பதே நன்மையானது. கழற்றிவிடும் வரை சிலரின் முகமூடிகளை முகம் என்றே நம்பிக்கொண்டிருக்கிறோம். அது நம்முடைய புத்திசாலித்தனம். வாழ்வில் நீ யாரையும் தேடி போகாதே, அவமதிக்கப்படுவாய். உன்னை தேடி வரவை. உன் வாழ்வு அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கு. நீ எவ்வளவு கத்தினாலும் கேட்காத சில காதுகளுக்கு, அவர்களின் கண்களுக்கு விருந்தளி நீ யார் என்பதை. சிலரை கவனித்து கடந்து போங்கள். ஏனெனில் அவர்கள் கற்றுத்தரும் பாடம் ஏராளம். நம்மை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது அனைவரையும் நன்றாக புரிந்து கொண்டிருப்பார்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தை ஒருபோதும் மாறாது. நடித்து பேசுபவர்களிடம் மனம் திறந்து பேசாதே, மனம் திறந்து பேசுபவரிடம் நடித்து பேசாதே. பார்க்கும் கோணம் சரியாக இல்லை என்றால் பார்ப்பவரின் கண்களுக்கு அனைத்துமே தவறாகத்தான் தெரியும். எதை இழந்தாலும் வருந்தாதே, அது உனக்கானதாக இருந்தால் இன்னொரு வடிவில் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். எப்பொழுது நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்தால் அவமானம் மட்டுமே மிஞ்சும். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், அவமானங்களால் மட்டுமே ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒரு தெளிவு கிடைக்கும். அதுபோல
ஒரு சிலரின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ளவும் முடியும். நீ வேண்டாம் என்று விலகி நிற்கும் ஒருவரிடத்தில் போய் மன்றாடாதே. அழுகையோடு அவமானங்களும் வந்து சேரும். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக் கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் தன்மானம் என்று ஒன்றே தெரிந்திருக்காது. நாம் எல்லையில் நாமே நின்று கொள்வோம், அதுவே நமக்கு கௌரவம். மற்றவர்கள் வந்து நிறுத்தினால் அவமானத்தை தான் கொண்டு வந்து சேர்க்கும். இன்று சிலரின் நினைவே நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கும் நாம் தான் ஒரு காலத்தில் அவர்களோடு அதிகமாக பழகியிருப்போம். என்ன செய்ய, இவையெல்லாம்